City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டத்திலிருந்து வரேன். உசிலம்பட்டியில் இருக்கிற வெள்ளமலைப்பட்டியில் அரசு கள்ள மேல்நிலைப்பள்ளி வெள்ளமலைப்பட்டியிலேருந்து வரேன். நான் ஒரே எனக்கு சப்போர்ட்டாக இருந்த என்னோடய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் விஜய் அண்ணாக்கும் thank you. அப்புறம் என்னை இங்கே அழைச்சிட்டு வந்த திரு எஸ்ஓபிஎம் விஜய் மகாலிங்கம் அண்ணனுக்கும் திரு மதன்குமார் அண்ணனுக்கும் நன்றி. ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உசிலம்பட்டின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிகிற ஒரே விஷயம் பெண் சிசு கொலை. அது வந்து அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ எனக்கு என்ன பெருமையாக இருக்குன்னா, இங்கே உசிலம்பட்டி த தொகுதி சார்பாக வந்திருக்கிற ஆறு பேர் ஆறு பேரில் ஐந்து பேர் மாணவிகள். அதுதான் எனக்கு பெருமையாக இருக்குது. Thank you.